ஹலோ கைஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா முட்டை குழம்பு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. வெந்தயம் ஒரு ஹாஃப் ஸ்பூன். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இப்போ இந்த டைமில் ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கினதை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் பத்து பல் பூண்டு தோல் உரிச்சு வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த டைமில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கோம், அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நாலு பேருக்கு தேவையான முட்டை குழம்பு ரெடி பண்ண போகிறோம். அதனால் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இதை மூடி போட்டு வச்சிடலாங்க. குழம்பு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றலாம். கட் பண்ணியிருந்தேன்.
ஸ்டார்ட்.
இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். புளி கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன் தனியாக. இந்த மாதிரி தனியாக கிண்ணத்தை உடச்சி ஊற்றிக்கோங்க, ஏன்னா முட்டை கெட்டு இருந்தால் தெரியாது. அதனால் இந்த மாதிரி தனியாக கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முட்டையை ஊற்றிடலாம் உள்ள. பாருங்க, இப்போ இந்த டைமில் முட்டை வந்து வெந்து வரும். கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. சரி, வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து பார்க்கலாம். பார்க்கலாங்க.
பாருங்கள், அவ்வளோதாங்க, முட்டை நல்லா வெந்து வந்திருக்கு. முட்டை குழம்பு சாப்பாடு ஊற்றி சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இப்போது இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, அருமையான முட்டை குழம்பு ரெடி. இப்போ ஒரு ப பவுலுக்கு சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.